தமிழ் சங்கத்தை பற்றி தெரிஞ்சு நான் வீடியோ எடுக்கும்போது வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டு, அதனால் தமிழ் சங்கத்தை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தவறாமல் பாருங்கள். ஏன்னா பல விஷயங்கள் இதில் வந்து அடங்கியிருக்கு. உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்களுக்கு எல்லாருக்குமான வீடியோ இது. தவறாமல் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பெங்களூர் தமிழ்ச்சங்கம் இங்கே தொடங்கப்பட்டது. அண்ணாசாமி முதலியார் ரோடு இந்த ரோடு பேர். தலைவர் வந்து கோ தாமோதரன், செயலாளர் மு சம்பத்.
என் பேர் ராஜசேகரன். நான் வந்து தமிழ் சங்கத்தில் வந்து அட்மின் மேனேஜராக இருக்கிறேன். அட்மின் மேனேஜராக இருக்கிறேன். தமிழ் சங்கம் வந்துட்டு கிளாஸ், கல்ச்சுரல் கிளாஸஸ் நடக்குது, பரதநாட்டியம் நடக்குது, யோகா கிளாஸ் நடத்துகிறோம், கராத்தே கிளாஸ் நடத்துகிறோம். அது இல்லாமல் ஸ்கூல் நடத்துகிறோம், தமிழ் ஸ்கூல். கர்நாடகத்தில் ஒரு பெரிய அளவில் சொந்த பில்டிங் வாங்கி ஒரு மூணு அடுக்கு பில்டிங் கட்டி நாங்கள் அது வந்து பெரியார் நகரில் இருக்கு, நடந்துட்டு இருக்குது, டேனரி ரோட் பக்கத்தில். ரொம்ப அருமையாக நடத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமா மேலே நடத்திட்டு இருக்கிறோம். ஹை ஸ்கூல் அது வந்து எட்டு ஒன்பது பத்து அப்படி மூணு கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. அது அந்த மாணவர்கள் எல்லாமே ஏழைப்பட்ட மாணவர்கள். தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து பிழைப்பை தேடி வர்றவங்களும் இல்லை டிரான்ஸ்ஃபர்ல வர்ற மாணவர்களும் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் அவங்களெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தமிழ்ச்சங்கம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நடத்துறாங்க. அப்பேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த யூனிஃபார்ம், சாப்பாடு, மதிய உணவு, அதாவது அவங்க யூனிஃபார்ம், புத்த புத்தக பை, புத்தகம், நோட் புக்கு, ஷூவு, டை எல்லாமே இலவசமாக நாங்கள் கொடுக்குறோம். அவங்க வெறும் படிக்க அவங்க படிக்க வைக்கிறத மட்டும்தான் எங்களுடைய குறிக்கோள். பல டோனர்ஸ் கிட்ட நாங்கள் வந்து தமிழ்ச்சங்கம் டோனர்ஸ் மூலியமா அவங்களுக்கு என்னென்ன தேவை வேணுமோ அதெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் அட்மிஷன் வந்து நூற்றி அறுபது பேர் இருக்கிறாங்க. நூற்றி அறுபது பேர் மூணு கிளாஸ். கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. மீதிலாம் தமிழ்ச்சங்கம் வந்து தமிழ்ச்சங்கம் அப்பாயின்மெண்ட் பண்ண டீச்சர்ஸ் தான். தமிழ்ச்சங்கம் தான் அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குது. திருவள்ளுவர் சிலை வந்து இங்கே திறக்கும் போது சென்னையில வந்துட்டு சர்வங்கனுடைய சிலையை திறந்தாங்க.
ஓ. கன்னட மொழி புலவர் சர்வாகனர் அவர் பேரில் தான் இந்த நூலகம் இயங்குது. சென்னை அயனாவரத்தில் கன்னட மொழி புலவர் இவருடைய சிலை அங்கேயும் இருக்கு. மேட்ரிமோனியல் அலைன்ஸ்லாம் இருக்கா சார்?
மேட்ரிமோனியல் தான் சொல்றேன். மேட்ரிமோனியல் இருக்கு.
ஓ, எல்லா கேஸ்டும்
எல்லா கேஸ்ட் தமிழ்காரங்களுக்கு மட்டும்தான்.
ஆ.
கர்நாடகாவில் கர்நாடகத்தில் வந்து எல்லா அவங்க ஜாதிங்க இருக்காங்க. கன்னடம் பேசுறவங்களுக்கு அத்தனை பேர் நிறைய சங்கங்கள் இருக்கு, நிறைய வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆனா தமிழ்காரங்களுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸோ ஒரு மேட்ரிமோனியலோ எதுவுமே கிடையாது. சிலர்லாம் நடத்துறாங்க, வியாபாரமா கூட நடத்துறாங்க. ஆனா தமிழ்ச்சங்கம் முடியல, ஒரு சர்வீஸ் நோக்கோட தமிழர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சின்ன குறைஞ்ச விலையில வந்துட்டு அவங்களுக்கு வந்து மேட்ரிமோனியல் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். அது அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு நாலு வாட்டி ஐந்து முறை வந்து என்ன பண்றோம், சுயவரம் சுயவரம் வந்து மேடையில் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த டைம்ல அன்னைக்கு வரவங்க அத்தனை பேருக்கும் இலவசமாக சாப்பாடு கீப்பாடு எல்லாம் நாங்களே தான் போடுறோம். ஒரு எதுவுமே நாங்கள் வந்து அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. தமிழ்ச்சங்கம் இது வந்து ஒரு பெரிய சர்வீஸாக நடந்துட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்துட்டு ஆறாயிரம் பேர் இதில் பதிவு பண்ணியிருக்காங்க எங்ககிட்ட.
இந்த நூலகத்தை கலைஞர் கருணாநிதி திறந்து வச்சாரு. இந்த நூலகத்தில் தமிழ், கன்னடம், ஆங்கிலம் மற்றும் ரெஃபரன்ஸுக்கான பல புத்தகங்கள் இங்கே இருக்கு. தமிழை வளர்த்த பல தலைவர்களுடைய படங்களை இங்கே நீங்கள் பார்க்கலாம். தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து மக்களும் இந்த நூலகத்துக்கு வந்து பயன் அடைகிறாங்க. மாலை நாலு மணிக்கு மேலே இருந்து எட்டு மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த நூலகம் திறந்திருக்கும். நாற்பதாயிரம் புஸ்தகங்கள் இருக்கு. சங்கத்து மூலமாக ஊற்று என்ற மாத இதழ் வெளியிடப்படுது. ஒரு முக்கியமான விஷயத்தையும் இங்கே பதிவு பண்ணணும். கர்நாடகத்தில் ஆட்சி மொழியாக கன்னடம் அறிவிச்சதுக்கு முன்னாலேயே சங்கத்தில் கன்னடம் தெரியாதவங்களுக்கு கன்னட வகுப்புகளை தொடங்கி அவங்கள படிக்க வச்சு சுமார் எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு இந்த சங்கம் கன்னடத்தை பயிற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்காங்க. தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகத்துக்கு வரக்கூடிய பல பேர் அவங்க குழந்தைங்க பிற்காலத்தில் தமிழை மறந்துடுறாங்க. அது கூடாதுங்கிறதுக்காக இந்த தமிழ் சங்கம் கர்நாடகத்தில் தொடக்க நிலையிலேருந்து கல்லூரி போகிற வரைக்கும் தமிழை வந்து கற்பிச்சுட்டு வராங்க. அதுக்காக இனிமை தமிழ் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்கி பல நன்கொடைகளை பெற்று கல்வி பணி ஆற்றி வராங்க. அது முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். அது மட்டும் இல்லை, தமிழை பயிற்சி மொழியாக கொண்ட பெங்களூர் தமிழ் சங்கத்தில் மூலமாக காமராஜர் உயர்நிலை பள்ளி இயங்கி வருது. அது பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தமிழ் மொழியை மட்டும் கொண்ட அது கன்னடமும் இருக்கு அதில், அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த சிலை ரெண்டாயிரத்தி பதினொன்று பொங்கலுக்கு மறுநாள் இந்த சிலையை திறந்திருக்காங்க. எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ULSOOR ஏரி. ஒவ்வொரு வருஷமும் அறக்கட்டளையின் சார்பாக சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சி, நாடக போட்டி, கருத்தரங்கம், ஆய்வரங்கம் இதெல்லாம் மாணவர்களும் சரி பொதுமக்களும் சரி கலந்துக்கலாம். போட்டி நடக்குது. அதுக்குரிய பரிசுகளும் இவங்க கொடுக்குறாங்க. நீங்க பார்க்குற இந்த இடத்துல நூல் வெளியீட்டு விழா, அறிஞர்களுக்கான பாராட்டு விழா, எந்த விழாவாக இருந்தாலும் சரி, காது குத்துறது, பிறந்த நாள், எதுவாக இருந்தாலும் இங்கே நடத்தலாம். சலுகை கட்டணத்திலேயே இங்கே கொடுக்குறாங்க. கர்நாடகம், தமிழகம் இது மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் பிற பகுதியில் இருந்து இலக்கியம், அரசியல், ஆன்மீகம், மொழியியல், கலைத்துறை இதில் பல்துறை சான்றோர்களை இங்கே அழைச்சி கூப்பிட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி சிறப்பு செய்கிறாங்க. மேலும் முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ணணும். இந்த சங்க பணியெல்லாம் பாராட்டி பெங்களூரு மத்திய தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பி சி மோகன் அவர் வந்து சங்கத்தில் நான்காவது மாடி கட்டுவதற்கு தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில நிதியை ஒதுக்கி அதுக்கான பரிந்துரையை பெங்களூர் பெருநகர மன்றத்துக்கு அனுப்பி அதன் விளைவா நிதி கிடைச்சி பணியெல்லாம் முற்று பெற்று இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு இந்த கட்டடத்தை மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் பி சி மோகனே திறந்து வச்சாரு. பெங்களூர் தமிழ்ச்சங்கத்துக்கு ஏகப்பட்ட விருதுகள் கிடைச்சிருக்கு. தமிழ் மொழி இலக்கியத்துக்கு தொண்டாற்றினதுல சிறந்து விளங்கிய பெங்களூர் தமிழ்ச்சங்கத்துக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த தமிழ்ச்சங்கம்னு தேர்ந்தெடுத்து விருது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்களை இயங்கி வரும் தமிழ்ச்சங்கங்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசு வருஷந்தோறும் தமிழ்தாய் விருது கொடுக்குது. அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த விருதை இந்த தமிழ்ச்சங்கம் கிடைச்சிருக்கு. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ஆண்டுதோறும் வழங்கி வரும் தமிழ் பேராயர் விருது, தொல்காப்பியர் விருது ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் இந்த சங்கத்துக்கு கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல திருவள்ளுவர் சிலை வந்து இங்க வச்சாங்க. பல வந்து அரசியல் சிக்கல், அந்த நேரத்தில் சிலை திறக்கப்படலை. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கலைஞர் வந்து தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இங்கே வந்து எடியூரப்பா அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். கலைஞர் இங்கே வந்து இந்த சிலையை திறந்து வச்சார்.